வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேல் இருக்க பயமே சேனலில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் பழனி மலையை தான் பார்க்க போகிறோங்க. நீங்கள் ஒன்று கேட்டு வழிபட்டாலே இரண்டாக கொடுக்கக்கூடிய பழனிமலை முருகன் பற்றி உங்களுக்கு இதுவரையுமே அறிந்திடாத சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது வரைக்குமே நம்ம வீடியோவை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து அதிக அளவில் தினமும் சென்று வழிபடக்கூடிய தலங்களில் ஒன்று தாங்க இந்த பழனி. சித்தர்கள் பலருமே வாழும் மலைன்னு சொல்கிறாங்க. சிவ பக்தர்களுக்கு திருவண்ணாமலை எப்படியோ அதே போல தாங்க முருகப்பெருமானுக்கும் பழனி மலைன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு மட்டுமில்லைங்க, பக்தர்களுடைய பலருக்குமே முருகப்பெருமான் வந்து குழந்தை வடிவில் வந்து காட்சி தருவதா அதிசயங்கள் அவ்வப்போது நடைபெற்றுதாங்க இருக்குது. எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் பழக்கம் முதலாக உருவான தலம் தாங்க இந்த பழனி மலை. அருள் நிறைந்த பழனி மலை மட்டும் இல்லைங்க, இங்கே அனைத்தும் முருகப்பெருமானுடைய அற்புத கா அருட்கருணை போற்றி கூறும் விதமாக பல காட்சிகள் நடைபெற்றுதாங்க இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருள் எப்படிப்பட்டதுன்னு அனைவருக்குமே உணரச் செய்வது தான் பழனி மலையினுடைய இருக்கக்கூடிய தங்கத்தேருங்க. இது ஒரு சுவாரஸ்யமான கதையாகவே நம்ம பார்க்க போகிறோம். கூடிய படை வீடுகளில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது படை வீடாக தாங்க பழனி மலை அமைஞ்சிருக்குது. பழனி ஊருக்கு அமைந்துள்ள திரு ஆவினன்குடி பார்த்தீங்கன்னா உண்மையான படை வீடுங்க. ஆனாலுமே பழனி மீது அமைந்துள்ள தண்டாயுதபாணி தான் கோவிலையே பக்தர்கள் வந்து படை வீடாக கருதி வழிபட்டு வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பழனி சென்று முழு பலனை நீங்கள் பெற வேணும்னு நினைச்சிங்கன்னா முதல்ல வந்து நீங்கள் ஊருக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி தடத்திற்கும் அருகில் இருக்கக்கூடிய இடும்பன் மலைக்கும் தான் சென்று வழிபட்ட பிறகுதான் நீங்கள் பழனி மலை மீது இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியை தரிசனம் செய்யணும். விஷயங்கள் பல நிறைந்ததுன்னு பழனி மலையில அருணகிரிநாதரும் திருப்புகழ்ல பாடியிருக்காருங்க. இங்குள்ள மூலம் பார்த்தீங்கன்னா கையில தாண்டம் ஏந்திய நிலையில ஆண்டை கோலத்துல நின்ற கோலத்துல காட்சி தருவாரு. இங்குள்ள முருகன் சிலை பார்த்தீங்கன்னா போகர் சித்தரால உருவாக்கப்பட்டு இருக்குது. நவபாஷாணத்தால் ஆன இந்த சிலையில பட்டு பெறப்படக்கூடிய பிரசாதம் பார்த்தீங்கன்னா அனைத்து பலவிதமான நோய்களை தீர்க்கக்கூடிய அதிசயமாக பழனி மலையில வணங்கப்படுதுங்க. மலை மீது பார்த்தீங்கன்னா போகர் சித்தருக்குன்னு ஜீவ சமாதி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பழனி மலை பற்றி அனைவருமே அறிந்த ரகசியம்தான். ஆனால் நீங்கள் பழனி முருகன் கோவிலில் தங்கத்தை உருவான சுவாரஸ்யமான கதையை அறியாத பலர் இருக்கிறீங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க போகலாம். நடைபெறக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் வழிபாடு தாங்க. முதன் முதல்ல பழனி மலை கோவிலில் தான் தங்க ரதம் அமைக்கப்பட்டிருக்குது. அதற்கு பிறகுதான் திருச்செந்தூர், திருத்தணி உள்ளிட்ட மற்ற முருகன் கோவில்களை தங்கத்தேர் அமைச்சிருக்காங்க.
தங்கத்தேர் பவனி உற்சவமும் நடத்தப்படுது. முருகனை வந்து மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு வந்து முருகன் எப்படி அருள் செய்வார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சாட்சியாக தான் இன்று இருந்து வருது பழனி தங்கத்தேர். பார்த்தீங்கன்னா சாதுசாமி என்ற ஒருவர் இருந்திருக்காரு. அவர் தினமுமே பார்த்தீங்கன்னா மலை மீது ஏறி வந்து சென்று விட்டு முருகனை தரிசித்து விட்டு கண்ணீர் விட்டு அழுவாரா. ஏன் அழுகிறா என கேட்டதுக்கு, இனி மீண்டும் முருகனை நாளை தானே நான் தரிசனம் செய்ய முடியும், அதுவரை நான் முருகனை பிரிந்து இருக்க வேண்டும்னு என்பாரா. அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா தீவிர முருக பக்தராக இருந்த அவரை பெரும் செல்வந்தரான முருகேச முதலியார் என்பவர் வந்து தரிசித்திருக்காங்க. முருகேச முதலியார் பார்த்தீங்கன்னா பழனி கோவில நிர்வாகியாக இருந்திருக்காரு. சாது சாமியிடம் சென்று, சாமி என்னிடம் அளவில்லாம செல்வம் இருக்குது, ஆனா பல காலமாக பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தை இல்லைன்னு என்னுடைய குறை போக நான் என்ன செய்யணும் என்ன செய்ய வேணும்னு கேட்டிருக்காரு. அதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. சாதுசாமி பார்த்தீங்கன்னா இந்த மலையை நிரம்பி வழி அளவுக்கு பால் அபிஷேகம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. சிறிது யோசிக்காத முருகேச முதலியாருமே பல ஊர்களை இருந்தும் பால் வரவழைத்திருக்காரு. முருகனுக்காக பால் அபிஷேகமும் செய்திருக்காரா. அந்த அபிஷேக பால் பார்த்தீங்கன்னா வழிந்து மலையே நினைந்திருக்குதான். மலையில வழிந்து ஓடும் அளவிற்கு தான் அபிஷேகம் செய்கிறாரு. சிறிது நாட்கள்ல பார்த்தீங்கன்னா முருகேச முதலியாருக்கு இரட்டை ஆண் குழந்தை பிறக்குதுங்க. ஆனந்தம் பக்தி உணர்ச்சி பெருக்கல தான் பழனி மலைக்கு ஓடி வந்த முருகேச முதலியாரே சாதுசாமி காலில் விழுந்திருக்காரு. சாமி, நான் ஒன்று கேட்டேன், ஆனா முருகனோ எனக்கு இரண்டாக கொடுத்து விட்டாருன்னு சொல்லியிருக்காரு. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏதாவது செய்ய வேணும்னு நினைக்கிறேன், என்ன செய்ய வேணும்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. பதிலாக தாஸ் சாதுசாமி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? நீ கொடுத்தா முருகா வாழ போகிறா, அனைத்தும் அவனுடையது, உன்னுடைய ஆத்ம திருப்திக்காக அவனுக்கு நீ தங்கத்தை செய்து வைன்னு சொல்லியிருக்காரு. உடனே முருகேச முதலியாரும் பார்த்தீங்கன்னா தங்கத்தை செய்து வந்து கோவிலுக்கு காணிக்கையாக அளித்திருக்காரு. அவர் அந்த செய்த காணிக்கையாக அளித்த தங்கத்தை தான் இன்றுமே நீங்க பழனி மலையில பவனி வருதுங்க. குழந்தை இல்லாதவங்க பழனி முருகனிடம் வேண்டிக் கொண்டு குழந்தை பிறந்த உடனே இங்கு வந்து தங்கத்தேர் இழுப்பது இன்றும் முக்கிய வழிபாடாக இருக்குதுங்க. தங்கத்தேர் இழுப்பதுக்கு பார்த்தீங்கன்னா ரூ இரண்டாயிரம் தேவஸ்தானத்துல செலுத்தணும். தினமும் பார்த்தீங்கன்னா மாலையில நடக்கும் தங்கத்தேர் உற்சவத்துல அடுத்த குடும்பத்தை சேர்ந்த இரு இரண்டு நபர்கள் தான் தங்கத்தேரை வடம் பிடித்து இழுக்க அனுமதிக்கிறாங்க. ஆண்டவனை நினைத்து வழிபட்டாலே போதுங்க, வேண்டிய வரங்களை அனைத்துமே தருவாருங்க. ஆண்டி கோலத்துல தான் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிற பழனி மலையில இருக்கக்கூடிய முருகன். அறுபடை வீடுகள்ல பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் படை வீடாக பழனி திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. மட்டும் இல்லைங்க, நீங்க பழனி மலை கோவில்ல பார்த்தீங்கன்னா சித்தர்களால உருவாக்கப்பட்டுள்ள நவபாஷான முருகன் சிலையுமே சிறப்பம்சங்களை கொண்டதுன்னே சொல்லலாங்க. இந்த சிலையை செய்ய அபிஷேகம் செய்து கொடுக்கப்படக்கூடிய பிரசாதம் பார்த்தீங்கன்னா பல்வேறு உடல் பிணிகளை போக்கக்கூடிய அருமருந்தாங்க அங்க வரக்கூடிய பக்தர்கள் வாங்கி செல்றாங்க. பழனியுடைய விக்கிரகத்துல பார்த்தீங்கன்னா நான்கு விதமான அபிஷேக பொருட்களை மட்டும்தான் உபயோகிக்கிறாங்களா.
அவை பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி மட்டும்தாங்க. பன்னீரும் மார்கழியும் பார்த்தீங்கன்னா மாதத்துல மட்டும் உபயோகிக்கிறாங்க. இவைகளில் சந்தனமும் பன்னீர் தவிர மற்றவை எல்லாமே தண்டாயுதபாணியுடைய சிரசில் வைத்து உடனே அகற்றிடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகமும் சந்தனத்துக்கு பன்னீருக்கு மட்டும்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிரசு விபூதி பார்த்தீங்கன்னா சித்தர் உத்தரவால பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிக அரிது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறு முறை வந்து தண்டாயுதபாணிக்காக அபிஷேக அலங்காரம் செய்கிறாங்க. இந்த அபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள்ளே முடித்து விடுவாங்களாம். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டாங்கன்னா பின்னர் அடுத்த அபிஷேகம் வரையுமே மூக்கள் சாற்றுவதோ மாலை சாற்றுவதோ கிடையாதான். விக்கிரகத்துல புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு தான் சந்தனம் வைக்கப்படுதுங்க. முன்னொரு காலத்துல பார்த்தீங்கன்னா சந்தன காப்பை வந்து முகத்திலுமே சாத்தி கொண்டிருந்திருக்காங்க. பின்னால தான் இந்த முறையில மாற்றம் ஏற்பட்டிருக்குது. பழனி முருகன் கோவில்ல நீங்க பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணியோட விக்கிரகம் வந்து மிகுந்த சூடாக தான் இருக்குதுங்க. அதனால தான் இரவு முழுவதுமே பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுதுங்க. இந்த நீரை தான் அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரசாதமாக அளிக்கிறாங்க. தண்டாயுதபாணியுடைய சிலையில பார்த்தீங்கன்னா நெற்றியில ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய் போன்ற பகுதிகள் வந்து மிக அற்புதமாக உளியால் செதுக்கியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா போகருடைய கைவண்ணனே சொல்லலாங்க. அந்த சிலையை சுற்றி எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு வித சுகந்தமான பறவை தாங்க நிற்கும். போகர் வந்து இந்த சிலையை செய்வதற்காக எடுத்துக்கொண்ட காலங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது வருடங்கள் ஆயிருக்குதுங்க. அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா போகரும் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி எடுத்திருக்காரு. இதற்காக பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மூலிகையும் பல இடங்கள்ல இருந்து தேர்வு செய்து கொண்டு வந்திருக்காங்க. எண்பத்தி ஒரு சித்தர்கள் வந்து இந்த நவபாஷான சிலையை போகருடைய சொற்படி தயார் பண்ணியிருக்காங்க. பொதுநல எண்ணத்தோடு செயல்பட்டதால தாங்க காலமும் இயற்கையுமே தன்னுடைய சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு துணுக்கு தகவலும் இருக்குதுங்க. போகர் பார்த்தீங்கன்னா இகம்பரத்தில் இருக்கும்போது தான் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை வந்து மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்திருக்காரு. இதனால தான் ம-, மலைநாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பழனி மலை முருகன் குலதெய்வமாக இருக்காரு. கல்லிலுடைய சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் நீங்க பார்த்தீங்கன்னா இன்று சிதிலமடைந்த நிலையில தாங்க இருக்குது. ஆனா நவபாஷாண சிலை செய்த இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வளர்ந்து கொண்டு இருப்பதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய மகிமைன்னு சொல்லலாங்க. தண்டாயுதபாணியுடைய சிலைக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்குதுங்க. அவரை தரிசிக்க நீங்க வலது பக்கமாக சென்று தான் தீபம் காட்ட வேண்டும். ஏன்னா தீப ஒளியில மட்டும்தான் கண்களுக்கு அந்த லிங்கம் தென்படுமா. பழனியில இரண்டு மரகத லிங்கம் இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா முருக சன்னதியிலும் மற்றொன்று பார்த்தீங்கன்னா போகருடைய சமாதினு இருப்பதாக சொல்லப்படுது. இது இரண்டுக்குமே வந்து போகர் பூஜை செய்வதாக சொல்றாங்க. பழனி முருகன் கோவிலை பார்த்தீங்கன்னா அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில்னு அழைக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மதுரையில் தான் நூற்றி பதினைந்து கிலோமீட்டரில் மேற்கே உள்ள பழனியில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயிலினுடைய நடைக்காலம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்குதுங்க. திருவிழா நாட்களில் பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலு முப்பது மணிக்கு கோயில் நடை திறக்கப்படுதுங்க. பழனி முருகன் கோவிலில் குற்றில் உச்சியில் அமைந்திருக்குதுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் பழனி முருகா போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. இதுவே நம்ம முத வீடியோவாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா வேலிருக்க பயமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.